Vidyasree Subramaniam, thought for the day. குழந்தைங்க ஓடிட்டு இருக்காங்க. ஓடும்போது கீழே விழுந்துடுறாங்க. கீழே விழுந்தோடனே நம்ம வந்து 2-3 வகையாக மட்டும்தான் நம்ம வந்து பொதுவாக ரியாக்ட் பண்ணுறோம். ஒன்று வந்து சில குழந்தைங்க, சில அம்மாமார்கள் வந்து விழுந்தா நீயா தான் எந்திரிக்கணும், நீ தானே விழுந்த, எந்திரிச்சு வா அப்படின்னு சொல்லுவாங்க. சிலவங்க வந்து ஐயோ விழுந்துட்டியா பாரு, இந்த தரை வந்து தட்டி விட்டுருச்சு அப்படின்னு சொல்லி தரையை போய் அடிப்பாங்க. ஆர் டேபிள் இடிச்சிருச்சு அப்படின்னா டேபிளை போய் அடிப்பாங்க. சிலவங்க என்ன சொல்லுவாங்க, அவங்க பேரண்ட்ஸை மாற்றி மாற்றி சொல்லிப்பாங்க, குழந்தை ஓடும்போது உழுவான், உளுந்திருப்பான், உன்னை கவனிக்கிறது இல்லையா, கவனிக்காத உளுந்துருச்சு அடிபட்டுருச்சு அப்படிம்பாங்க. ஸோ அடுத்தவங்கள ப்ளேம் பண்ணிட்டு இருப்பாங்க. ஆனால் நம்ம வந்து செய்கிற ஒவ்வொரு விஷயமும் அதுதான் வந்து அவங்க வாழ்க்கையோட முடிவுகளை எடுக்க ஹெல்ப் பண்ணுது. இப்போ ஒரு குழந்தை கீழே விழுந்துருச்சு அப்படின்னா ரொம்ப நார்மலான விஷயம், நீ எந்திரி ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்கிற பேரண்ட்ஸ்க்கு, இப்போ நானே கீழே விழுந்துட்டேன், விழுந்த உடனே என்னை யாருமே வந்து கவனிக்கவே இல்லை, எந்திரி எந்திரி விழுந்துட்டேன் எந்திரி அப்படின்னு என்கிட்ட சொன்னாங்கன்னா நான் வந்து எப்படி என்னோட மனநிலை எப்படி இருக்கும்? ஏன்னா நான் பெரியவ, நான் வளர்ந்தவ அப்படி நான் பார்க்குறேமா, இல்லை குழந்தை தானே எனக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்க முடியும், நீ எந்திரி எந்திரி அப்படின்னு சொல்றது ஓகேயா? ஒருத்தவங்க கீழே விழுந்தா நம்ம வந்து போய் அரவணைக்கணும். அரவணைச்சு அவங்க பெயின்ல இருப்பாங்க. ரெண்டு பெயின் வந்து ஒன்று வந்து நிஜமாவே அடிபட்டிருக்கும், திடீர்னு வந்து ஒரு ஷாக் இருக்கும், அவங்க பாடிக்கு ஒரு ஷாக் இருக்கும், பிரெயின் வந்து ஒரு வலி ஏற்படுத்திருக்கும். ஸோ அந்த வலியை வந்து அவங்க துடிச்சிட்டு இருக்கும்போது எந்திரி எந்திரி ஒன்றும் இல்லைன்னு சொல்ற மாதிரி சொல்றது கரெக்டா, இல்லை போய் அரவணைச்சு அம்மா குட்டி ரொம்ப வலிக்குதா, கால் இடிச்சிருச்சுல்ல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தடவி கொடுத்து அவங்கள ஒரு ஹக் பண்ணி ஓகே கொஞ்ச நேரத்தில் you will feel better, கொஞ்ச நேரம் வலி இருக்கும் சரியா போயிரும்னு சொல்லிட்டு அவர் அந்த இடத்துல ஒரு நீவி நம்ம பண்ண போகிறோமா, இல்லை நீ வந்து நீ கீழே விழுந்த இந்த பெஞ்ச் தான் காரணம், இந்த பெஞ்ச் அடிச்சிடலான்னு சொல்லிட்டு தேவையில்லாம இன்னொரு விஷயத்துக்கு நம்ம செய்யற ஒரு காரியத்துக்கு நம்ம வந்து மற்றவங்கள பிளேம் பண்ணி சொல்லி காமிக்க போறோமா, இல்லை நான் ஏன் ஹஸ்பண்டோ ஒய்ஃபோ பொறுப்பெடுக்கல, குழந்தை உழுவுறதுக்கு நீங்க தான் காரணம்னு சொல்லிட்டு இன்னொருத்தவங்கள தேவையே இல்லாம சம்மந்தமே இல்லாம நம்ம வந்து பனிஷ் பண்ண போறோமான்னு நம்ம பார்க்கணும். நம்ம சொல்ற ஒவ்வொரு விஷயங்களும் செய்யற ஒவ்வொரு விஷயங்களும் நமக்கு அது நடந்தா எப்படி இருக்குன்னு பார்க்கணும். எல்லாரும் இருக்கும்போது நான் கீழே விழுந்துட்டேன், என்னை யாருமே ஹெல்ப் பண்ணல, நானே எந்திரிக்கட்டும்னு 10 பேர் இப்படியே என்னை சுத்தி நின்று பார்த்துக்கிட்டு இருந்தா நான் எப்படி இருப்பேன், எனக்கு எப்படி மனநிலையில இருக்கும்? நான் ஃபர்ஸ்ட் வந்து என்னை யாருமே ஹெல்ப் பண்ணலன்னு நான் ஃபர்ஸ்ட் ஆரம்பிப்பேன். அடுத்தது வந்து உலகமே மோசம்னு ஆரம்பிப்பேன். அதுக்கப்புறமா என்ன சொல்லுவேன், ச்சே நான் வந்து இவ்வளோ ஹெல்ப்லெஸ்ஸாக இருக்கேன், நான் யாருக்குமே என்னை பிடிக்கல பாருங்க, பல விஷயமான விஷயங்கள் என் தலைக்குள்ள வரும். அது உங்க குழந்தைங்களுக்கு அதே தானே வரப்போகுது. அப்போ ஃபர்ஸ்ட் குழந்தை கீழே விழுந்தா நம்ம என்ன பண்ணோம், ஓடி போய் ஃபர்ஸ்ட் அணைச்சிக்கணும், அரவணைச்சுக்கணும், தூக்கி விடணும். தூக்கி விட்டு ஆனா சொல்ற வார்த்தைகள் கரெக்டா சொல்லணும். குட்டி, நீ வந்து ஓடி வந்தியா, ஓடி வரும்போது தடுமாறி நீ கீழே விழுந்துட்ட, அதுதானே ரியாலிட்டி. கால் தடுக்கி நீ கீழே விழுந்துட்ட, அதானே ரியாலிட்டி. ஆனா தடுக்கி விழுந்தது இல்லாம உனக்கு கால் அடிபட்டுருச்சு, அதனாலதான் வலிக்குது. எனக்கு தெரியும் உனக்கு ரொம்ப வலிக்குது, இந்த வலி வந்து கொஞ்ச நேரம் இருக்கும். ஓகே, அதுக்கு கொஞ்சம் நம்ம ஆயில் போடலாமா, இல்லை நான் ஐஸ் பேக் கொடுக்கலாமா, கொஞ்ச நேரத்துல பார்ப்போம் அப்படின்னு சொன்னா அந்த குழந்தைக்கு பல விஷயங்கள் சொல்லித்தரும். ஒண்ணு வந்து நான் வந்து கீழே அடிபட்டா என்னை அரவணைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்றதுக்கு ஆள் இருக்கு, எனக்கு சப்போர்ட் பண்றதுக்கு ஆள் இருக்கு, எனக்கு வந்து ஒரு செக்யூர்ட் ஃபீலிங் வரும். அது மட்டும் இல்லாம நான் கீழே விழுந்ததுக்கு யாரும் காரணம் இல்லை, என்னோட தடுமாற்றம் தான் காரணம். அப்போ அந்த தடுமாற்றம் வரும்போது ஒரு பெயின் இருக்கும், அந்த பெயின் கொஞ்ச நேரம் இருக்கும், அதை நான் அனுபவிக்கணும், அப்புறம் தான் சரியாகும் அப்படின்னு சொல்ற விஷயத்த நீங்க வந்து உங்க குழந்தைங்களுக்கு எப்படி சொல்லித்தர போறீங்க அப்படின்னு நீங்க சிந்திக்கணும். எங்க வீட்டுல ஒரு நாள் என்னாச்சு, ஒரு சின்ன கெட் டுகெதர். இது மித்த வீடியோல கூட சொல்லியிருக்கலாம், சொல்லலைன்னா பரவாயில்ல கேளுங்க, சொல்லியிருந்தாலும் பரவாயில்ல கேளுங்க. அப்போ எங்க ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஸ் கெட் டுகெதர் இருந்துச்சு, எங்க வீட்டில் தான் இருந்துச்சு. எல்லா குழந்தைங்களும் ஓடி ஆடி விளையாண்டுட்டு இருந்தாங்க. ஓடி ஆடி விளையாடும் போது என்னோட சன் வந்து திடீர்னு கால் கட்டில வந்து கால் இடிச்சுக்கிட்டான். இடிச்சுட்டு டக்குன்னு வந்து அந்த இடத்துல நிறைய பிளட் ப்ளீட் ஆக ஆரம்பிச்சது. பிளட்டு ப்ளீட் ஆக ஆரம்பிச்சோடனே அவன் என்னை பார்த்தா நானும் பார்த்து சிரிச்சுட்டு நான் சொன்னேன், உனக்கு இன்னொரு வீரத்தழும்பு வந்துருச்சா அப்படின்னு சொன்னோடனே அவன் சிரிச்சுட்டு, ஆமாம்மா I got one more வீரத்தழும்புமா அப்படின்னோடனே என்னோட ஃப்ரெண்டு பார்த்துட்டு, நீ என்ன பண்ற, பையனுக்கு என்ன சொல்லி கொடுக்குற அப்படின்னா. நான் சொன்னேன், நீ கம்முனரு அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் நானும் என் பையனும் அதை வந்து சரி பண்ணி நான் வந்து அது காட்டன்லாம் வச்சு தொடச்சோடனே கொஞ்ச நேரம் கழிச்சு சரியாயிடுச்சு, அவன் போயிட்டான். இப்போ நான் சொன்னேன், இந்த இடத்துல நான் வந்து அக்னாலேஜ் பண்ணேன், ஓகே உனக்கு பார்த்தோம், அது வந்து ஏன் இடிச்சுக்கிட்டேன்னு நான் திட்டலை, நான் ஏன் நீ உனக்கு இப்படி ஓவராகவும் நான் வந்து ரியாக்ட் பண்ணேன்னா அந்த டைம் வந்து பையன் பெருசு, ஆனா அவனுக்கு ஒரு வீர தழும்பு கிடைச்சிருச்சு அப்படின்னு நான் சொல்லும் போது அதை அவன் அக்செப்ட் பண்ணிக்கிட்டான். அப்போ அந்த அக்செப்ட் பண்ணும்போது அவனுக்கு வந்து தான் மேல ஒரு செல்ஃப் பிட்டி வரல. வளரும் போது நம்ம கரெக்டா அதை பொசிஷன் பண்ணல அப்படின்னா நிறைய பேர் வந்து ஒவ்வொரு விஷயத்துக்கு அழுகிறதுக்கு என்ன தெரியுமா காரணம், செல்ஃப் பிட்டி. தனக்கு இப்படி நடந்துருச்சே, தனக்கு இப்படி நடந்துருச்சேன்னு சொல்லும் போதுதான் அவங்களுக்கு அழுகையும் ஆத்திரமும் அவங்க வீக்னஸும் அதிகமா வெளியப்படுது. தனக்கு மட்டும் நடக்கிறல, இது it's a very common thing, இது நடக்கும், இது தெரியாது, கட்டில வந்து இடிச்சுக்கிறது ஒரு பெரிய மேட்டர் இல்லைன்னு அவன் புரிஞ்சுக்கிட்டான் அப்படின்னா இது வந்து அந்த டிராமா சீக்கிரம் நின்று போயிடுச்சு. டிராமாவே ஆக்சுவலி நடக்கல.
இன்னும் அது வந்து நார்மலான விஷயம். இடிச்சுக்கிட்டா ரத்தம் வரும், ரத்தம் வந்தால் அது வந்து தழும்பு வரப்போகுது, தழும்பு வந்தால் இது ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து சொல்லி கொடுத்தனால எங்களுக்கு ஈஸியாக இருந்துச்சு. இப்போ நான் வந்து உங்களுக்கு ரெண்டு விஷயம் சொல்லியிருக்கேன். சின்ன வயசாக இருக்கும்போது எப்படி அதை ஹேண்டில் பண்ணணும், பெருசாக இருக்கும்போது அவங்க எப்படி செல்ஃப் பிட்டியில் இல்லாமல் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு கோணத்தில் நான் சொல்லியிருக்கேன். நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சா பிடிச்சதுன்னு போடுங்க, பிடிக்கலன்னா ஏன் பிடிக்கல, நான் என்ன சரியாக சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு என்னோட கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேயா? உங்களுக்கு என்னோட வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.